மதுரை ரயில் நிலையத்தில் முன்னூற்று நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது இந்த நிலையில் கட்டுமான பணிகளை மதுரை தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் ஆய்வு மேற்கொண்டார் அப்போது மதுரை கோட்ட ரயில்வே மேலாளர் மற்றும் அதிகாரிகள் பலர் உடன் இருந்தனர் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சு வெங்கடேசன் இதனை தெரிவித்தார் மதுரை ரயில் நிலையத்தை புதுப்பிக்கிற பணி கடந்த ஒன்னேகால ஆண்டாக நடந்து வருகிறது உங்களுக்கு தெரியும் ரயில்வே துறை முதன் முதலில் அறிவித்த பட்டியலில் மதுரை ரயில் நிலைய புதுப்பிக்கு இடம்பெறவில்லை மதுரை ரயில் நிலையம் அமைச்சரையும் நாடாளுமன்றத்தையும் வலியுறுத்தினோம் அதனை தொடர்ந்து இரண்டாவது பட்டியலில் மதுரை ரயில் நிலையம் இடம் பிடித்தது முன்னூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் அதுக்கு ஒதுக்கீடு செய்திருந்தார்கள் நான் நாடாளுமன்றத்திலே அமைச்சரவர்களுக்கும் நன்றி தெரிவித்தேன் ஒவ்வொரு கட்டமாக இந்த பணிகளை வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கின்றோம் மிகச்சிறப்பாக ஏற்கனவே திட்டமிட்ட அடிப்படையில் இந்த பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பரில் வந்து இது வந்து நிறைவு பெற வேண்டும் அநேகமாக அந்த திட்டமிட்ட காலத்தில் பணிகள் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது இது மதுரைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அடையாளமாக ஒரு மிகப்பெரிய அழகாக மதுரை ரயில் நிலையம் இருக்கும் குறிப்பாக இப்பொழுது நாளொன்றுக்கு நாற்பதாயிரம் பயணிகளை மதுரை ரயில் நிலையம் கையாண்டு கொண்டிருக்கிறது இந்த புதிய கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டால் நாளொன்றுக்கு ஒரு லட்சம் பயணிகள் பயன்படுத்துகிற அளவுக்கான வந்து ஏற்பாடுகள் வசதிகள் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது குறிப்பாக சொல்லுவதாக இருந்தால் இப்போ இருக்கிற ஏசி வெயிட்டிங் ஹால் ஏரியா நாலு மடங்கு அதிகப்படுத்தப்படுகிறது அதே போல் நான் ஏசி வெயிட்டிங் ஹால் பகுதி ஏரியா ஏறக்குறைய முப்பது மடங்கு அதிகமாக்கப்பட இருக்கிறது இது மிக மிக முக்கியமானது ஏன்னா இன்றைக்கு வந்து ரயில்வே துறையில் வந்து அன் கம்பார்ட்மெண்ட் குறைக்கப்பட்டு ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட் அதிகப்படுத்தப்படுவது நாமெல்லாம் இப்போ தொடர்ந்து மாற்று கருத்து சொல்லிட்டே இருக்கிறோம் அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டை குறைக்கக்கூடாது ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட் அதிகப்படுத்துறது தப்பு இல்லை தேவை இருக்குது ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் அன்றிசர் கம்பார்ட்மெண்ட் குறைக்கக்கூடாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் நீங்க பாண்டியனை பார்த்தாலும் சரி மற்ற ரயில்களை பார்த்தாலும் சரி ஏற்கனவே இருப்பதை போல் டூ ப்ளஸ் டூ நாலு அன்றிசர் கம்பார்ட்மெண்ட் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் அதே போல் வெயிட்டிங் காத்திருப்பு அறை என்பது அன்றிசர்வு நான் ஏசி குளிரூட்டப்படாத காத்திருப்பு அறையினுடைய பகுதி இப்பொழுது இருப்பதை விட முப்பது மடங்கு அதிகப்படுத்த அதே போல் வந்து இருசக்கர வாகனத்திற்கான பாதுகாப்பு இடம் இப்பொழுது இருப்பதை போல் மூன்று மடங்கு அதிகப்படுத்தப்படுகிறது கார் பாதுகாப்பு பகுதி கார் வைப்புக்கான பகுதி இப்பொழுது இருப்பதை போல் எட்டு மடங்கு அதிகப்படுத்தப்பட இருக்கிறது அதே போல் வந்து எக்ஸலேட்டர் வந்து இப்பொழுது வந்து ஆறு எண்ணிக்கையில் வந்து எக்ஸலேட்டர் மதுரை ரயில் விமான நிலையத்தில் இருக்கிறது அது முப்பத்தி ரெண்டு என்ற அளவுக்கு உயர்த்தப்பட இருக்கிறது அதே போல் வந்து இப்பொழுது இருக்கிற லிஃப்ட்டு நாலு லிஃப்ட்டு தான் இப்போ பயன்பாட்டில் இப்போ வந்து இருக்குது அது வந்து எட்டு மடங்கு அதிகப்படுத்தி முப்பத்தி நாலு லிஃப்ட் வந்து செயல்பட இருக்கிறது அதே போல் வந்துட்டு நீங்கள் வந்து ரெஸ்ட் ரூம் வந்து ஏறக்குறைய நாலு மடங்கு அதிகப்படுத்தப்பட இருக்கிறது இதெல்லாம் வந்து மிக மிக மதுரையினுடைய வளர்ச்சிக்கு மதுரை விமான நிலையம் மதுரை ரயில் நிலையம் போன்ற ஒன்றிய அரசினுடைய அலுவலகங்கள் ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்களினுடைய வளர்ச்சி மிக முக்கியமானது அந்த வகையில் மதுரைக்கு வந்து ரெண்டு மிக முக்கியமான நல்ல செய்தி வந்து வந்திருக்கு ஒன்று வந்து மதுரை விமான நிலையம் இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்க விமான நிலையமாக ஆக்க வேண்டும் என்பது கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலான கோரிக்கை சமீபத்தில் புதிய நாடாளுமன்றம் அமைந்த பிறகு மாண்புமிகு விமானத்துறை அமைச்சரை நாங்கள் தென் மாவட்ட எல்லாம் இணைந்து போய் சந்தித்து முக்கால் மணி நேரத்துக்கு மேல் பேசி கண்டிப்பாக உடனடியாக அந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் அநேகமாக அக்டோபர் மாதம் இருபத்தி நாலு மணி நேரமும் மதுரை விமான நிலையத்தினுடைய செயல்பாடு துவக்கி வைக்கப்பட இருக்கிறது என்ற நற்செய்தி வந்து கொண்டிருக்கிறது அதையும் இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்கிறேன் அதேபோல மதுரையினுடைய ரயில் நிலையம் ஏறக்குறைய பத்து மடங்கு வந்து அதிகப்படுத்தப்பட இருக்கிறது இதுவும் வந்து மிக முக்கியமானது அதே போல் நம்முடைய நீண்ட நாள் கோரிக்கை பெரியார் நிலையத்திலே இறங்கி ரயில் நிலையத்துக்கு வருகிறவர்கள் சுற்றி வர வேண்டியிருக்கிறது இருக்கிறது அதற்கு பதில் கீழே ஒரு வந்து சுரங்கப்பாதை ஒன்று வந்து அமைத்தால் மிக பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி தொடர்ந்து வலியுறுத்தினோம் இப்பொழுது அந்த இந்த திட்டத்தில் அது இணைக்கப்பட்டிருக்கிறது பெரியார் நிலையத்தில் வந்து இறங்குகிறவர்கள் உள்ள பெரியார் நிலையத்துக்குள்ளே இருந்து சிறப்பு பாதையின் வழியாக ரயில் நிலையத்திற்குள்ளே வந்துவிடலாம் அதற்கான திட்டம் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு கூட மதுரை மாவட்ட ஆட்சியரகத்திலே நடந்த ஆய்வுக் கூட்டத்தில் ரயில்வே துறை அதிகாரிகள் மாநகராட்சி அதிகாரிகள் வருவாய்த்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள் நானும் கலந்து கொண்டு இந்த திட்டத்தை விரைவாக முடிக்க வேண்டும் இல்லைன்னா பெரியார் நிலையத்தில் இறங்குறவங்க மொத்த பெட்டிகளையும் தூக்கிக்கொண்டு லக்கேஜையும் தூக்கிட்டு அவ்வளோ தூரம் நடந்து வர முடியாது அல்லது அதுக்கு ஒரு ஆட்டோ பிடிக்கணும் அதுக்கு வாகனங்கள் பிடிக்கணும் அதுக்கு உள்ளே ஊறி வருவதற்கான அந்த அதில் இருக்கிற சிரமங்கள் இடம் பாடுகளும் நீக்க கடந்த மாதம் கூட ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினோம் இப்பொழுது அதுவும் நீக்கப்பட்டிருக்கிறது அதுவும் வந்து இப்பொழுது செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறது என்பது மிக மகிழ்ச்சியான செய்தியாக நான் வந்து முதலில் தெரியப்படுத்திக் கொள்கிறேன் அதே போல் ஒன்ற திருத்தங்கள் சில விஷயங்கள் உதாரணமாக வந்து பார்க்கிங் நீங்கள் வந்து வண்டியை பார்க்கிங்க்கு வர்றவங்க கிட்ட வந்து கட்டணம் வசூல் செய்கிறவர்கள் ஒரு வழி பாதையாக மட்டுமே பண்ணிக்கிற்கிறாங்க கூடுதலாக ஆளை போட்டு ரெண்டு பக்கமும் வந்து அதை பண்ணணும் அதில் இருக்கிற பிரச்சனைகளையும் சொல்லியிருக்கிறேன் அது அதே போல் வந்து இரவு ஏழு ஏழு எட்டு மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் தான் எல்லா வாகன ரயில்களும் இயக்கப்படுகிற நேரம் அந்த நேரத்தில் பாதைகளை மறித்து கட்டுமான பணிகள் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்பதையும் சொல்லியிருக்கிறோம் சுட்டி காட்டியிருக்கிறோம் அதையும் செய்யணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன் அதே போல் இந்த கட்டடம் இதான் நம்ம கண்ணுக்கு முன்னால் இருக்கிற இந்த கட்டடம் இது ரயில்வேக்கும் பயன்படலை மதுரைக்கும் பயன்படலை சில தனியார்களுக்கு மட்டும் இருக்குது மிக குறைந்த விலையில் லீஸுக்கு கொடுத்து இப்போ வந்து ஆர்ப்ரி இல்ல வந்து ரயில்வே நிர்வாகம் அப்பீல் பண்ணியிருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சில தனியார் நிறுவனங்கள் வந்து பயன்பாட்டுக்கு இருக்கிறதுனால இவ்வளவு பெரிய ரயில் நிலையத்தினுடைய தோற்றமே மறைச்சிக்கிட்டு அது நின்றுக்கிட்டு இருக்கு இது மட்டும் இப்போ ரயில்வே துறையிடம் இருந்திருந்தால் அழகாக இதை எடுத்துகிட்டு மதுரை ரயில் நிலையத்தினுடைய முன்புற தோற்றத்தின் அழகே வேறு விதமாக இருந்து இருந்திருக்கும் எனவே தான் வந்து தனியாருக்கு கொடுக்கக்கூடாது ரயில் நிலையங்கள் ஒன்றை கூட கமர்சியல் பர்பஸ்க்காக ப்ரைவேட்டுக்கு கொடுக்கக்கூடாது என்பதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம் அதுவும் இந்த நேரத்தில் நான் நான் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன் இதே போல் ரயில் நிலையத்தினுடைய மேம்பாடு இப்போ நம்மளுக்கு பெரிய சிரமமே முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவழித்து ரயில் நிலையத்தை புதுப்பித்தாலும் அதே ஏழு பிளாட்ஃபார்ம் தான் நமக்கு இருக்க போகுது ஒன்பதா ஏழு அதே ஏழு பிளாட்ஃபார்ம் தான் இருக்க போகுது நம்மளுக்கு இடமே இல்லை அப்போ நம்முடைய மிகப்பெரிய தேவை என்பது மதுரைக்கு இரண்டாவது ரயில் முனையம் எப்படி வந்து சென்னைக்கு வந்து சென்னை சென்ட்ரல் வந்து தாம்பரம் இப்போ வந்து எக்மோர் இருக்குது தாம்பரமும் ராயபுரமும் இப்பொழுது வந்து கூடுதலாக பண்ணியிருக்கிறாங்க அதே போல் கூடல் நகர் ரயில் நிலையத்தை இரண்டாவது முனையமாக அறிவிக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தொடரில் நாடாளுமன்றத்திலும் பேசியிருக்கிறேன் அமைச்சரிடம் வலியுறுத்திருக்கிறேன் ஊடகநகலில் ஒரு பெரிய நல்ல விஷயம் எவ்வளவு இடம் வேண்டுமோ அவ்வளவு இடமும் ரயில்வே துறையிடமே இருக்குது புதுசாக இடம் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது எனவே கட்டுமான பணிகளை மாநில அரசு ஒருங்கிணைக்கணும் நான் இந்த நேரத்தில் மாநில அரசை வலியுறுத்தி கொள்கிறேன் மதுரையில் இரண்டாவது ரயில் முனையம் உருவாக்குவதற்கு ஒன்றிய ரயில்வே துறையோடு வந்து இணைந்து அந்த திட்டத்தை விரைவாக நிறைவேற்ற மதுரை தமிழக அரசும் வலியுறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அதே போல் சரக்கு ரயில்வேக்கு சரக்கு ரயில் பயணத்துக்கான ஒரு பைபாஸ் தேவை அதையும் நாம் பேசியிருக்கிறோம் சோழவந்தான்லேருந்து செக்கானூர்னி வழியாக செவரக்கோட்டையிலே போய் இணைத்தால் வந்து என நமக்கு மிகப்பெரிய தேவை என்பது தூத்துக்குடி துறைமுகம் அதே போல் ரெண்டு சிமெண்ட் ஆலைகள் இதெல்லாமே வந்து சரக்கு ரயில் போக்குவரத்தில் மிகப்பெரிய அளவுக்கு பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது நல்ல விஷயம் ஆனால் அதனுடைய பிரச்சனை என்னென்னா மதுரையில் இருக்கிற இந்த ஏழு நடைமேடைக்குள் மட்டுமே அதை வந்து பயன்படுத்த வேண்டி ஒரு பெரிய அளவுக்கு நெருக்கடி இருக்குது இந்த நெருக்கடியை தவிர்க்க ஒரு பைபாஸ் வந்து நமக்கு தேவை அந்த பைபாஸ் உருவாக்கப்பட்டால் இருபத்தெட்டு இருபத்தொம்போது கிலோமீட்டர் மிச்சமாகும் அப்படி ஒரு பைபாஸ் சேவை அதையும் வந்து ரயில்வே துறை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதையும் நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன் இப்பொழுதும் நான் வந்து அதை வலியுறுத்தி கொள்கிறேன் நண்பர்கள் கூட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அமைச்சர்களையும் உடனடியாக திட்டங்கள் கொடுக்குறாங்க நன்றி தெரிவிக்கிறீங்களா இல்லை இதை பற்றி நான் தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கிறேன் அதாவது எங்களது கொள்கையை உரிமையை சமரசமின்றி போராடுவோம் ஆனால் மதுரைக்கு பெற்றுத்தருகிற விஷயத்தில் முன்னின்று அதை செய்வோம் அதனால தான் நான் சொல்லியிருக்கேன் கடந்த காலத்திலே மிக அதிகமாக அமை ஒன்றிய அமைச்சர்களுக்கு நன்றி சொன்ன எம்பியாக நான் தான் இருப்பேன் ஏன்னா அவ்வளவு திட்டம் இப்பொழுதும் கூட மற்ற இடங்களை பற்றி நான் இப்போ சொல்ல விரும்பல மூன்று வந்தே பாரத் வந்து மதுரையை மையப்படுத்தி இருக்கிறதுக்கு அன்றைக்கி மேடையிலே வந்து அமைச்சர் சொன்னார் எம்ஓஎஸ் நாங்கள் இவ்வளோ செய்கிறோம் நீங்கள் எங்களை வந்து தொடர்ந்து விமர்சிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னாரு நாங்கள் அப்படி விமர்சிச்சுக்கிட்டே இருக்கிறனால தான் நீங்கள் இவ்வளோவா செய்வீங்க அப்படின்னு நான் பதில் சொன்ன வச்சுக்கோ நம்ம மதுரைக்காக கேட்குறோம் மதுரைக்கு அரசு செய்கிற பொழுது அதை வரவேற்க தயாராக இருக்கிறோம் இந்த திட்டமும் இன்னும் சின்ன சின்ன மாற்றங்களும் ஆலோசனைகளையும் கேட்குது ஏன்னா எல்லாமே பயணிகளை மையப்படுத்தி இருக்கிறது என்பது மிக முக்கியமானது எனவே இந்த திட்டம் மதுரைக்கு ஒரு பெரிய நல்வாய்ப்பாக அமையும் மதுரையினுடைய தோற்றத்தை வந்து இன்னொரு கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்கு மதுரை ரயில் நிலைய புதுப்பித்தல் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு கோடியை ஒதுக்கிய அமைச்சருக்கு நான் மீண்டும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்து கொள்கிறேன் அதே போல கீழ்மதுரை ரயில்வே நிலையத்தினுடைய நடைமேடையை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி அதுக்கு இப்போ ஒன்றரை கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க அந்த பணியும் இப்போ நம்ம பார்வையிட போறோம் ஜனவரி மாதம் அந்த பணியும் நிறைவு வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இல்ல நான் வந்து மிக கடுமையாகவே வந்து அமைச்சருக்கு கடிதம் எழுதி இருக்கிறேன் இது வந்து நீங்க தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்து என்னமே மேற்கு வங்காளத்தில் இருக்க இருக்கிற ஒரு நிறுவனம் நினைக்கிறேன் சரியான இல்லை அந்த நிறுவனம் எடுத்து அவங்க வேறு அவங்களுக்கு லீஸ்க்கு கொடுத்துருக்குறாங்க ரயில்வேக்கு கொடுக்க வேண்டிய கட்டணத்தையும் முறையாக கட்டலை எனவே காலி பண்ண சொல்லி ரயில்வே நிர்வாகம் அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கு அவங்க இப்பொழுது முத்தரப்பு அமர்வுக்கு அவங்க அப்ளை பண்ணி அப்பீல் பண்ணியிருக்கிறாங்க இப்போ ரயில்வே நிர்வாகம் போராடி இருக்குது இதை காலி பண்ண சொல்லி இதைத்தான் நாங்கள் சொல்லியிருக்கோம் அதை யாருக்கு நான் பலன் ரயில்வே நிர்வாகத்துக்கும் பலன் இல்லை மக்களுக்கும் பலன் இல்லை இப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய கட்டமான வேலை நடக்குது இந்த கட்டடம் இல்லாமல் இருந்தால் மக்கள் இவ்வளவு சிரமப்பட வேண்டியதில்லை ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் பயணிகள் உள்ளே நுழைஞ்சு வெளியே வர்றதுக்கு இடம் தெரியாமல் தவிர்த்துக்கிறாங்க எனவே தனியாருக்கு ரயில்வே நிலையத்தை ரயில்வே நிலத்தை ஒரு சென்ட் கூட கொடுக்கக்கூடாது அது ரயில்வேயின் சொத்து மக்களின் சொத்து அதுக்காகத்தான் நம்ம பாதுகாக்கிறோம் இப்போ மதுரை ரயில்வே கிரவுண்டு மீட்கப்பட்டது ஒரு நல்ல விஷயம் அதே போல் வந்து இதுவும் மீட்கப்பட வேண்டும் இதையிலே வந்து தனியாரிடம் இருக்கிற இந்த இடம் வந்து எடுத்து எடுக்கப்பட்டு ரயிலில் நிலத்துக்காக இது ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை ரயில்வே அரசு துறை அதிகாரிகள் எல்லாமே இருக்கிறாங்க இது வந்து ரயில்வே சார்ந்த விஷயங்களை மட்டும் வச்சுக்கலாம் நன்றி வணக்கம் நன்றி எத்தனை பர்சன்டேஜ் சொல்லுங்க இருபத்தெட்டு பர்சன்ட் இருபத்தெட்டு பர்சன்ட் முடிஞ்சு பட் இப்பயும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் நவம்பர்ல இப்போ ஆசான் ப்ராஜெக்ட் படி பார் படி நாங்கள் போய்கிட்ருக்குறோம் ஏன்னால் நான் அதை திருப்பி திருப்பி கிடக்கு ஏன்னா காலம் நீடிக்க நீடிக்க பயணிகளுக்கு தான் வந்து க சிரமங்கள் அதிகம் எனவே வந்து திருப்பி திருப்பி ஒவ்வொரு கூட்டத்திலையும் நாங்கள் கேட்குறது உண்டு இப்போயும் வந்து பார் படி தான் ஒர்க் இருக்கு என்று முழுமையாக விளக்கியிருக்கிறாங்க அதே நேரத்தில் நடைமுறையில் அவங்களுக்கு தெரியல ரயில் இவ்வளோ ரயில்களையும் கையாண்டு கொண்டே ஒரு வேலையை செய்கிறதில் இருக்கிற நடைமுறையும் உண்மையிலே சிறப்பாக பண்ணிக்கிறாங்க உண்மையிலே மதுரை ரயில் நிலைய அதிகாரிகளை இங்கே வந்து தொழிலாளிகளை எல்லோரையும் பாராட்ட நான் கடமைப்பட்டுருக்கிறேன் ஏழு ஏழு பிளாட்ஃபார்மை வச்சுக்கிட்டு இவ்வளவு ரயில்களை இயக்குறதுக்கு ஒவ்வொரு நாளும் அவ்வளவு இருக்கிறாங்க ஏழாவது பிளாட்ஃபார்மில் ஒரே பிளாட்ஃபார்மில் ரெண்டு ரயில்களை ஒரே நேரத்தில் துவக்கிறாங்க இயக்க ஆப்ரேட் பண்ணுறாங்க அதை நிறுத்தி வச்சுட்டு அப்புறம் அவ்வளோ வேறு வழி இல்லை இல்லைன்னா வந்து ரயிலுடைய எண்ணிக்கை குறைக்கணும் அது குறைக்கக்கூடாது ரயில் எண்ணிக்கை கூட்டுன்னு நம்ம சொல்கிறோம் அப்போ ஒரு கடுமையான நிர்வாக நெருக்க இது இட நெருக்கடிக்கு நடுவில் மதுரை ரயில்வே நிர்வாகம் குறிப்பாக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறது அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆமாம் செகண்ட் டர்னலுக்கு மிக முக்கியமானது அப்ரோச் ரோடு தான் மாநில அரசு கூடுதலாக இதில் வந்து ஆர்வம் காட்ட வேண்டும் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று நான் சொன்னதுக்கு காரணம் ஒன்று கூட ஒரு அப்ரோச் ரோடும் இன்னொன்று வந்து செல்லூர் பகுதியில் போய் முடிகிற மாதிரி ஒரு அப்ரோச் ரோடு உருவாக்கிட்டால் அவ் அதாவது வட பகுதியில் இருக்கிற மதுரையினுடைய ஆற்றின் வடக்கே இருக்கிற மக்களுக்கு மிகப்பெரிய ரிலீஃபாக இருக்கும் அது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் இந் இங்கேயும் வந்து ப நெருக்கடி குறையும் எனவே வந்து அணுகுச்சாலை விஷயத்தில் மாநில அரசு மதுரை ரயில் நிலையத்தை வந்து இரண்டாவது முனையமாக்குவதற்கான சிறப்பு அதிகாரி ஒருவரை நியமிக்க வேண்டும் என்றதையும் நான் வந்து என்னுடைய கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன்